ஒருவர் வந்து ஒரு குற்ற செயலை செய்துவிட்டார். உதாரணமாக ஒரு பொருளை திருடிட்டார். இப்போ அவர் திருடினது அப்பட்டமாக தெரியுது, அவர் திருடிட்டார், அதில் உண்மைதான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இவரை உடனடியாக நாம் தண்டித்து விட முடியுமா அப்படின்னா தண்டிக்க முடியாது. அதற்கு சில அடிப்படை தேவைகள் இருக்கின்றன. உதாரணமாக கிரிமினல் ஜூரிஸ்பிரடன்ஸ் படி ஒரு குற்றச் செயலுக்காக ஒருவரை தண்டிக்க வேண்டுமாயின் அதற்கு முன்பாக அவர் செய்த செயல் குற்றம் என்பது ஒரு சட்டத்தில் இருக்க வேண்டும், வரையறை செய்யப்பட்டிருக்க வேண்டும். நோ கிரைம் வித்தவுட் லா அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய மேக்சிமம். அதாவது திருடிட்டாரு ஓகே, ஆனால் அவர் செய்த அந்த திருட்டு குற்றம் அப்படின்றது ஏதோ ஒரு சட்டத்தில் இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அப்படி சொல்லப்பட்டிருந்தால் மட்டுமே அந்த சட்டத்தின் அடிப்படையில் அந்த திருட்டுக்காக அவரை தண்டிக்க முடியும். அந்த சட்டத்தில் என்ன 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 இருக்கும் அப்படின்னா, ஒரு திருட்டுனா என்ன, அதற்கான எசென்சியல் இன்கிரீடியன்ஸ், அடிப்படையான கூறுகள் என்ன, இந்தந்த கூறுகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா இது திருட்டு அப்படின்னு டிஃபைன் பண்ணியிருப்பாங்க. அந்த வரையறைப்படி இவர் செய்த செயல் பொருந்துச்சுன்னா அப்போ அவர் செய்த செயல் திருட்டு அப்படின்ற ஒரு அடிப்படையாக எடுத்துக்கொள்ளப்படும், அதற்கான தண்டனை கொடுக்கப்படும். இதுதான் பார்த்தீங்கன்னா கிரிமினல் ஜூரிஸ்பிரடன்ஸ். இதற்காக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் பீனல் கோட் அப்படின்றத பிரிட்டிஷ் பீப்புள் உருவாக்கினாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய சமூகத்தில் நிகழக்கூடிய எல்லா குற்றங்களையுமே கிட்டத்தட்ட against body, against property, elections, இந்த மாதிரி கிட்டத்தட்ட இந்திய சமூகத்தில் நிகழ வாய்ப்பு இருக்கின்ற எல்லா குற்றங்களையுமே அவங்க என்ன பண்ணாங்கன்னா பிரிவுகளாக வச்சு செக்ஷன் பை செக்ஷன்ஸாக டிஃபைன் பண்ணி இதெல்லாம் குற்றம் அப்படின்ட்டு கொண்டு வந்தாங்க. அந்த அடிப்படையில் மக்கள் வந்து அந்த குற்றங்கள் செய்தால் அது நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டார்கள். அதற்காக தான் அந்த penal law IPC, Indian penal code என்பது தேவைப்பட்டது. அதற்காக தான் உருவாக்கப்பட்டது. இன்று அந்த IPC அப்படின்றது BNS 2023 அப்படின்ற ஒரு சட்டத்தால் ரிப்பீல் செய்யப்பட்டுள்ளது. நன்றி.